வலிமை வாய்ந்தவரை எதிர்த்து போட்டியிடுகிறார் நமது வேட்பாளர் சேவியர்தாஸ். எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரை. கிளை கழக செயலாளராக பணியாற்றியவர் தற்போது சிவகங்கை தொகுதிக்கு வேட்பாளராக அறிமுகமாகியுள்ளார். வேட்பாளர் சேவியர்தாஸை அறிமுகப்படுத்தி எடப்பாடி பழனிசாமி காரைக்குடி பரப்புரை பொதுக்கூட்டத்தில் பேச்சு. சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சேவியர் தாஸை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காரைக்குடியில் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் பேசும்போது இவ்வாறு கூறினார். மேலும் சிவகங்கை மாவட்டத்தில் வளமை வாய்ந்தவரை எதிர்த்து நமது வேட்பாளர் போட்டியிடுகிறார் என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி,
இன்னும் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் நிறைந்த பகுதி. என்னுடைய பிரதான தொழிலே விவசாயம். நான் ஒரு விவசாயி. விவசாயி இந்த நாட்டை ஆளக்கூடிய வாய்ப்பை நீங்கள் கொடுத்தீர்கள். அந்த காலகட்டத்தில் விவசாயிகள் ஏற்றம் பெறுவதற்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக இந்த மாவட்டம் செழித்தது. குறிப்பா சொல்ல வேணும்னா இந்த பகுதி கொஞ்சம் வறட்சியான பகுதி. நீர் இருந்தா தான் விவசாயம் செய்ய முடியும். அந்த நீரை இந்த சிவகங்கை மாவட்ட மக்களுக்கு கொடுக்க என்பதற்காக காவிரி குண்டாறு என்ற அற்புதமான திட்டத்தை நான் கொண்டு வந்தேன். 14,000 கோடி அந்த பெரிய திட்டத்தை புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறிவிச்ச டாக்டர் விஜயபாஸ்கர் அவர் முன்னிலையில நான் என்னுடைய தலைமையில நான் அந்த கால்வாய் வெட்டுகின்ற பணியை துவக்கி வச்சோம். இன்னைக்கு நிறுத்தப்பட்டு விட்டது. இந்த விடியா திமுக ஆட்சி அரசியல் கால் புடிச்சின் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த அரசாங்க திட்டத்தை முடக்கி வைத்து விட்டது. இது ஒரு மிகப்பெரிய திட்டம். 14,000 கோடி மாநில நிதி. இன்றைக்கு காவிரியில் இருக்கின்ற உபரி நீர் கடைக்கோட்டி குண்டாறு வரை கொண்டு போவதற்காக சிவகங்கை மாவட்ட வழியாக பிரதான கால்வாய் வெட்டுவதற்காக திட்டம் தீட்டப்பட்டு செயல்வடி கொடுத்தோம். பணி ஆரம்பிச்சுட்டோம். முதல் கட்டமா 700 கோடி ஒதுக்கப்பட்டது. வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படியே முடங்கி போச்சு. இந்நேரம் அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தா இந்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஏரி குளம் எல்லாம் நிரப்பி நிலத்தடி நீர் உயர்ந்து குடிப்பதற்கு தேவை நீர் கிடைக்கும், விவசாயத்திற்கு தேவை நீர் கிடைக்கும். அதை முடக்கிய அரசாங்கம் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம். சிந்தித்து பாருங்க, இவ்வளவு பெரிய தொகையை எந்த திட்டத்திற்கும் ஒதுக்கி இது கிடையாது. நான் ஒரு விவசாயி என்ற காரணத்திலே இந்த விவசாயம் நீர் இருந்தால் தான் செயல்படுத்த முடியும். நீரின்றி இருக்கின்ற இந்த மாவட்ட மக்களுக்கு இந்த மாவட்டத்தினுடைய மத்திய பகுதியிலே அந்த கால்வாய் அமைக்கிற பணியை திட்டமிட்டிருந்தோம். இன்றைய தினம் முடக்கப்பட்டுகின்றது. மீண்டும் உங்களுடைய ஆதரவால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமையும், திட்டம் நிறைவேறும்.
மாநில நிதியில் 14,000 கோடி மதிப்பீட்டில் காவேரி குண்டாறு திட்டத்தை தொடக்கி வைத்தேன். அதனை ஸ்டாலின் நிறுத்திவிட்டார் என்று குற்றம் சாட்டியவர், நான் ஒரு விவசாயி என்பதால் அவ்வளவு பெரிய தொகையை அத்திட்டத்திற்கு ஒதுக்கினேன் என்று கூறினார்.
கஜா புயலில் உடனடி நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்றியது என்னுடைய தலைமையிலான அதிமுக அரசு என்றும், ஆனால் புயல் இல்லாமல் மழை பெய்ததற்கே திமுக அரசால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை என்றார். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு சேவை செய்யும் ஒரே கட்சி அதிமுக தான் என்றும் பெருமிதம் கூறினார். நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு தன்னிடம் ஒரு ரகசியம் இருக்கு என்று சொன்ன ஸ்டாலின், இதுவரை அந்த ரகசியத்தை சொல்லவே இல்லை என்று கூறி ஒரு குட்டி கதை மூலம் அதனை விளக்கினார். 52% மின்கட்டண உயர்வு, வீட்டு வரி 100%, தண்ணீர் வரி, குப்பை வரி என வரிகளை போட்டு மக்களை வஞ்சித்துள்ளார் மு.க. ஸ்டாலின் என்றவர், 3 ஆண்டுகால திமுக ஆட்சியில் 3.5 லட்சம் கோடி கடன் வாங்கியுள்ளார் என்றும், மது பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதல் விலை வைத்து சிறை சென்றுள்ள செந்தில் பாலாஜியை தொடர்ந்து பல திமுகவினர் சிறை செல்ல உள்ளனர் என்றார். மேலும் நீட் தேர்வை அதிமுக அமைச்சர்கள் கையெழுத்திட்டு ரத்து செய்ய முயன்றபோது அதனை நீதிமன்றத்தில் முறையிட்டு தடுத்தவர் பிரபல முன்னாள் அமைச்சரின் மனைவிதான் என்றும் குற்றம் சாட்டிய எடப்பாடி பழனிசாமி, உள்ளாட்சித் துறையில் 140 விருதுகள் பெற்று நல்லாட்சி கொடுத்தது அதிமுக ஆட்சிதான் என்றும் கூறினார். செய்தி தொடர்பு துறையினர் ஆளும் திமுகவிற்கு துணை போகின்றனர் என்று குற்றம் சாட்டிய எடப்பாடி பழனிசாமி, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தார்.